எல்லாம் கோயிந்தா போடுங்க.
அரோகரா.
ஏறா அந்த வேலை
அவர்கிட்ட இருக்கிறதே ஒரு வேலு, அதை உன்கிட்ட கொடுத்துட்டா அவர் என்ன பண்ணுவாரு?
ஊற்றி அளவு போட்டுருவான்.
சரி, பேப்பர் பேப்பர் ஒன்று எடுத்து வைடா தம்பியா.
ஆ
அவங்க பின்னாடி தர பேப்பர் ஏன் இது பிடிக்காது பிடிக்காது பேப்பர்
பேப்பர்லாம்
ஆ
எடுத்து.
வேஸ்ட்ண்ணா.
ஆ
பத்து வைக்கிறதுக்கு
டேய், நீ குச்சியை வச்சாலும் அது பிடிக்காதடா. டேய், அதுக்குன்னா கை கலக்குது.
ஆமாம்,
நான் அதோட அந்த ரெண்டு சொட்டு அது விழுந்துச்சுன்னா எரிஞ்சிருங்க.
ஆ போடா. ஆ வாடா, உட்காந்துக்கடா.
குளிர் வேணுமா?
ஆ நான்
உச்சி வெயிலோட கொடுக்குறது. சரி கை சுட்டுக்கு போடுறான்.
சாமி பக்கத்தில் உட்காந்துருக்கணும், எங்கடா சுடு போகுது? பக்தி அதிகமாயிட்டு
அதை கொஞ்சம் பாருங்கடா தம்பி.
ஓ சின்ன சின்ன கட்டை எடுத்து அதை வேணா எடுத்து
ஏண்டா அடுப்பு
ம்
இல்லை எரியாதுண்ணே.
அடு ஏண்டா ஏய்
இல்லைடா, எதுக்கு சொல்கிறேன்?
உள்ள தள்ளி ஒண்ணா
உள்ள ஏய் மொத்த இலைய வச்சுட்டு இங்க குடுங்கடா.
தள்ளுறா அதை உள்ள தள்ளுறா.
எங்கேயும் வானல் ஒண்ணுமே பண்ணல.
வானல் ஒன்றும் படாதடா, கறியாக்கிறீங்களா? டேய்
ஆடா போங்கடா டேய். கறி செய்ய சொல்லணும்னு சொன்னா மொத்தமாக வெளியே பற்ற வச்சுக்கிறேங்க.
இது அடுப்பு கறிடா.
என்ன குச்சி வச்சு விட்டா இப்போ பிடிச்சிக்கிறேன்.
அதுக்கு பேர் கறி, இது பேர் அடுப்பு கறி.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Sumith and Sakthi channel. இப்போ செய்ய போகிறது chicken gravy செய்ய போகிறோம்.
ஓஹோ ஓஹோ லா
இவனோட காட்டு வாசியோட மோசமாக போகிறான்.
லாலி லாலி லாலா.
காட்டுக்குள்ள தானே உக்காந்துருக்கோம்.
ஆ ஃபஸ்ட்டு சன்லேண்ட்.
பண்ணலாம்.
சன்லேண்ட்னா என்ன?
ஆயில்
சூரியனோட இடத்த சன்லேண்ட்னு போட்டிருக்கான்டா. அது எண்ணெயா?
என்னால் எங்கள் ஊர்லேயே வாங்க முடியல, நீ சூரியனில் வாங்கி வச்சிருக்க.
ஆ சன்லேண்டு.
இதான்
ஆ
ஏய் கத்திரா,
இது அழிச்சிட்டு வரணுமாண்ணா?
ரொம்ப பரவாயில்ல,
ஊத்திரா ஊத்துறா ஊத்துறா.
இன்னும் பொறுமை ஊற்றுனேன், அது ஈத்துட்டுனா மேலே ஊற்றிருக்கேன்.
கீதா ஏன்டா நீ போற? எப்பயுமே என்ன சூடாகுதான் லைட்டாக போட்டு பார்க்கணும்.
சரி, கருவேப்பிலை சிப்பு
இம்மா வெங்காயம் எதுக்கு?
கடுகு
ருசியாக இருக்கு மச்சான்.
ஏய்
மச்சான் கீழே கீழே போட்டால் கையில் வைக்கணும்.
என்ன சொல்கிற என்ன சொல்கிற ருசியாக இருக்குமா?
ஏய் உன ஏய் இல்லை தனுஷ, உனக்கு நிஜமெல்லாம் இதெல்லாம் தெரியாது.
ஆ நோ நிறைய வெங்காயம் இருக்குண்ணே.
ஆ ஆமாண்டா, டேஸ்ட் அதிகமாகும், இன்னும் நல்லா வாசனை ஆகணும்.
சரி போடு போடு, டைம் ஆகுது.
கருவேப்பிலை இருக்கட்டும்.
அவன் கீழே கீழே போட்டு போகிறான், கையில் வாங்கி வச்சுக்கிறான் ரொம்ப நேரமா.
கடுகு போட்டுட்டு தானே போடணும்.
ஏ விடு, லைட்டாக பிடிச்சி
கடுவெல்லாம் போடக்கூடாது கறி குழம்புக்கு.
ஆமாண்டா, நான்வெஜ்லாம் போடவே கூடாது. அது என்ன தெரியல, பெரியவங்க தான் சொல்லியிருக்காங்க. கருவேப்பிலை போட்டாச்சு, பொரிக்கிறது. ரசம் இல்லை இது போடுறதுக்கு, இது கிடாச்சு தான் ஆகணும்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்
ம்
இந்தா அப்படியே எது எது வேணுமோ வாரி பண்ணு.
பத்தி அதுதான்
சரி கொஞ்சம் இரு. ஏய் உக்காந்துடாத மச்சான், கீழே கீழே போட்டுறாத மச்சான்.
பேசுறா, இஞ்சி பூண்டுட்டா பேசி போட்டுடுறேன்.
இல்லை இல்லை போட முடியும்.
அடுத்த கட்டமாக இஞ்சி பொறுமையாக கட் பண்ண, கை கட் பண்ணுறத இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறோம்.
அடுப்பு பற்ற வச்சு கறி கந்தலாயிடும்.
ஏய் லைட்டாக வணங்கணும்டா, டேஸ்ட் வராதுடா.
அண்ணாண்ணே வணங்கிடுச்சு.
இவ்வளோ பேசுறியாடா, இது இவ்வளோ பேசுகிற செவ்வாழை, இந்த பச்சை மிளகா போட்டே செவ்வாழை.
இருக்கு
இங்கே இருக்கு பாருண்ணா.
அங்கே இருக்கு. இரு
அப்படியே ஒன்று கொஞ்சம் பொடி போடணும்.
அடுத்த கட்டமாக பச்சை மிளகாயை போட்டு கிண்டவும்.
ஓ பச்சை மிளகாலாம் நிறையா இருக்குண்ணே. கா காரமாக இருக்காதுண்ணா.
காரமாக இருக்குதோ இல்லையோ, நாளைக்கு வேலைக்கு போகணும் நம்ம. நீ காலேஜ் போக நாளைக்கு? நாளைக்கு லீவு உனக்கு இருக்கா?
ஆ போக முடியாது இருக்குண்ணா. இதை தின்னா போக முடியுமான்னு தெரியலையே.
ஏதோ ஊத்துறா.
எது என்ன ஊத்துது? அட என்னடா இவன் ஒருத்தன்டா ஊத்துது ஊத்துதுட்டா. ஆ கென்றா கென்றா நல்லா பல பல பலன்னு.
என்ன இது ஒன்றும் இல்லையே.
வானல் தெரியுதா?
ஆ ஏய் யாரா வானல் தெரியுதாவா?
வானல் தெரியுதால?
எனக்கு அம்மா பளிச்சுன்னு தெரியுது. இது இந்த வானல் தெரியுது, எவ்வளோ பெரிய வானல் தெரியாது.
அன்னைக்கு அப்படி தான் யூடியூப்பில்
ஓ என்ன போதும் தானே?
போதும் போதும். அது கறி போட்டால் என்ன வரும்? ஏய் இப்போ போடாத.
ஏய் இரு,
கறி போட பார்த்தா நான் சித்திரானம் கிண்டுறான்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
சித்தானலடா இது ஃப்ரெண்ட்.
இது என்ன ஒரு புது வகையானது.
அது முன்னாடியே கொஞ்சம் நம்ம போட்டாச்சுக்க அந்த வாசனை வராது, நல்லா இருக்கும் அது. அப்புறமா சிக்கன் போடக்கூட கொஞ்சம் போடணும். இது போடலாம்ல.
ஆ
மஞ்சத்தூள் தேவையான அளவு போட்டாச்சா. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எச்சும் பேஸ்ட்டு போட்டுருவோம்.
அது அவ்வளோ வேஸ்ட்டு போடுறான்.
ஆ
பொறுமையாக
எவன்டா இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்னு வச்சான் பேர்?
கோல் கோல்கேட்டில் செய்வாங்க போது பேஸ்ட்டு
பேசிட்டு என்னது கோல்கட்டா அப்படி சொல்லு.
வெங்காயம் இது அனல் அதிகமாக இருக்குது, அதாவது டக்கு டக்குன்னு போட்டால் தான்.
ஆ ஆ அடுத்து வெங்காயம் தூ மந்திரகாளி போட்டு உடனே தாளிக்கணும்.
ஆ வெங்காயம்
அடுத்த கடமை வெங்காயம் போட்டு ஒரு கிண்டு கிண்டு.
மாத்திரம்
ஆமாம், இது ஏன் இது வெங்காயம் எப்படி பண்ணா, அது ட்ரைனிங் இருக்கிறான் கட் பண்ணுறதுக்கு.
ஏய் அனல் குறையா, அனல் குறையா, எண்ணெய் பத்தலை போடுது.
ஆ
நான் தான் கேட்குறேன், நான் தான் கே
டேய் என்ன பத்தல இல்லை, டேய் என்ன பத்தல இல்லை, உங்களுக்கு தெரியல இருங்க.
அவன் தானா
உங்களுக்கெல்லாம் கிரேவி பண்ண தெரியாதடா, இருங்கடா. எம்மா அழகா இருக்குது.
ஓ தீஞ்சிருண்ணா, கொஞ்சம் லைட்டாக தண்ணி கிண்ணி ஊற்றுண்ணா.
அனல் லைட்டாக குறையா, அனல் குறை, அனல் குறை, தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, அனல் குறைச்சா போதும்.
அனல் குறைக்கண்டா.
அந்த மட்டை எடுத்துரு,
தண்ணிலாம் ஊற்றுதால.
அனல் குறைச்சா போதும் மச்சான்.
மட்டை எடுத்துரு, மட்டை எடுத்துரு.
ஆ மட்டை எடுக்கணுமா? மட்டையா போடுறா விஜய் மட்டை சாங்க.
அப்பாடா
சரி மிக்சி எடுத்து வா, வெங்காயம் சட்னி அரைச்சிருவோம்.
இது சோத்தை கொட்டினோம்னா சோறு கிண்டிடலாம், சூப்பராக இருக்கும்.
ஏன் எப்படி
அந்த கலருக்கு இருக்குது.
இந்த புத்தி போதா பாரு. இந்த கறி கிரேவி சாப்பிடணும்னா நீ என்னவோ சோறு கிண்டுன்றா, இவனை சோறு கிண்டுன்றான்.
அப்புறம் என்ன அங்கே பாரு, மஞ்சத்தூளை கொட்டி பாரு.
ஏய் பசுபதி, ஏய் ஏய் எக்காரத்து கொண்டு ஆறு கோளாறுல கவுத்து விட்றாத.
இது மஞ்சா சோறு, மஞ்சா சோறு.
ஆடின அப்படிதான்டா ஸ்டைலில் நான் முட்டை அன்றைக்கி வச்சுது ஸ்டைலாக பண்ணுறேன் பாரு. இப்படி நான் மொத்தமாக கவுந்துக்குச்சு. நல்ல வேளை முட்டை எடுத்துட்டோம்.
என்கிட்ட வர போ.
இல்லை தக்காளி போட்டால் ஈரம் வந்துடும், தண்ணி வந்துடும். வெங்காயம் எண்ணெய் போதும்டா, இன்னும் கொஞ்சம் லைட்டாக இருந்தால் ஓகே.
ஏய் இல்லைடா, சிக்கன் இல்லை இது போட்டால் அந்த எண்ணெய் அதை வந்துருந்தா.
நாய்க்கு வரப்போது பாருங்க.
நாய் நாயே வந்தால் கூட ரெண்டு பீஸ் போட்டு தானே நான் போவேன். இறக்க குணங்க எனக்கு ஜாஸ்தி. அன்றைக்கி நாய் பார்த்துன்னு இருக்குது, நூடு நூடுல்ஸு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
ஒரு ரெண்டு ஃப்ளோர் இறங்குமா? ஏண்டா
கொஞ்சம் போடுறேன் பாவனை சாப்பிடுது போடுறான்றேன். எல்லாம் சாப்பிட்டு வயிற்று நக்கிட்டு இலைய போட்டு வரோம்.
என்னால் முடிஞ்சாதான்
தனக்கு மீறியது தான் தான தர்மம்.
தனக்கே மீறலையே,
தனக்கு மீறி இது
ஆ, இவருக்கு மீறலாம் உனக்கு மீந்துருச்சு.
அவ்வளோதான்.
பத்தலையாமே.
பார்த்தா
அடுத்தபடியாக தக்காளியை சிறிதளவு சிறிது சிறிதாக கட் பண்ணி போட்டுருணும்.
இது இது வெங்காயம்
ஏய் இவன் எல்லாமே ட்ரைனிங் எடுத்திருக்கான் அவன் கட் பண்ணுறதுக்கு. நான் அடுத்து நெ நெக்ஸ்ட்டு கிரேவி பண்ணுறதுனால குக்கிங் பண்ணுறதுக்குன்னு சரி ஸ்கேல் எடுத்து வரேன்டா. நான் சொல்கிற வச்சு இன்ச்சு இன்ச்சை பார்த்து லைன் போட்டு கட் பண்ணுறேன். போகாது ஒன்றும். எரி எப்பயுமே பிரியாணி பண்ணக்குள்ள நான் பார்த்துருக்கேன்.
போதும் போதும் போதும்.
இருடா, பிரியாணி பண்ணக்குள்ள வந்து இதை இப்படி தான் மூணு வாட்டி இப்படி போடுவாங்க மந்திரம் போடுற மாரி.
ஏன் நாசமா போறன்ற மாதிரி போடுற? அது அழகா போகணும். ஏதோ எனக்கு நாசமா போறது போட்டு எடுக்கிற.
யாரா அவன்? நான் பிரியாணி பண்ணக்குள்ள பார்த்துருக்கேன் நான். அதா அப்படி பண்ணுறாங்க.
அங்க வந்தேன் வம்புழுத்தீங்க, போனா போன்னு பெருந்தன்மையா மன்னிச்சு விட்டு வந்தேன்.
இந்த மூக்குல அக்குல கை வச்சு கை வச்சு
அதுமாரி கூட நீ சாப்பிடுவ. நீ
வீடியோல போடுறாங்கன்னு அப்படியே.
பார்க்குறவங்க கூட நீ செஞ்சு சாப்பிடணும் கூட சாப்பிட மாட்டாங்க நம்ம பண்ணுறது பார்த்து. வா
நான் இப்போ அந்த குச்சி வச்சு விட்டா வச்சு.
ஆ போதும்.
நல்லா கிண்டுடா.
கறி கறி மேலே ஒரு கண்ணு இருக்கட்டும், குரங்கு நாய்க்கு வந்து அள்ளிட்டு போயிடும்.
ம்
அதெல்லாம் அப்படிதான்.
ஆஹா, கேமராமேன் ஃபோக்கஸ் கரோ வாங்கங்க.
ஒரு வாசனை வரலையே, ஒரு வாசனை வரல.
ஆ டேய் போட்டது தக்காளி வாங்க, இதில் என்னடா வாசனை வரும்?
உங்க டேஸ்ட்ல உப்பு இருக்கா?
ஏய் போட்டது தக்காளி வாங்க, இதில் உனக்கு வாசனை வரப்போகுது?
வாசனை உடனே
கேமராமேன் ஃபோக்கஸ் கரோ எந்தானே வாங்க, ஏஞ்சி வாங்க.
நான் என் பதவியை ராஜினாமா பண்றேன்.
பெரிய பதவி வா அப்படி
ஆ தண்ணி என்ன இதை ஊற்றிக்கலாமாண்ணா?
வாடாங்க.
அது ஒரே மச்சான் இங்கே தூக்கிட்டு வந்து வச்சிரு, இங்கே தூக்கிட்டு வந்து உடச்சு அதை நேக்கா மேலே தூக்கு, கவுத்துற பார்த்துக்கலாம்.
எதுடா எதா அதை உடைக்க சொல்கிறியா?
என்ன ஓடிங்கண்ணா?
ஏ அந்த கல்லுக்கு இதில் தூக்கி அந்த கேமரா அடி. அவன் கேட்குற மாதிரி கேள்வி உடைக்கணுமா? ஓப்பன் பண்ணுறான்னு சொன்னா ஆ ஆ
மீண்டும் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன்.
கவர்னர் பதவி உனக்கு கொடுத்தாச்சுடா. அப்பா இதுக்கப்புறம் தான்டா வேலையை. இது எப்படி செய்கிறான்னு பார்க்கணும். பா பார்க்கறவங்களுக்கு அப்போ தான் தெரியும் நம்ம எந்த அளவுக்கா அந்த அளவுக்கா நல்லா ருசிச்சு ரசித்து சாப்பிட்றோம் செய்ய போகிறோம்.
அது சுத்த மாட்டுது.
ஆ புரியல,
ஓ கத்தி வாங்கிருக்கு.
சுத்தமாக இப்படி ஆகுது.
ஆ
நான் எப்படி பண்ணாலும் ஃபோன் அப்படியே நிற்கணும்ண்ணா.
ம் கேனுக்கு தூக்கி இருக்கு தேவைண்ணா. இந்த தூக்கி வச்சுக்கணும் இல்லை சூடாக தண்ணி.
நிற்கணுமா?
ஆ அந்த மாதிரி வாங்க.
ஐயோ ஏன்டா பசுபதி, ஃபுல்லாக ட்ரை ஆகக்கூடாது.
ம் ஐயா ஆகக்கூடாதா?
ஆமாம், ஏய் ஃபுல்லாக ட்ரை ஆச்சுன்னா என்ன தக்காளி சட்னியா கெட்டி சட்னியா பண்ணுறோம்?
இல்லைடா, தண்ணி எதாவது உடைக்க சொல்லியிருக்காங்க.
எதுக்கு
தண்ணி ஊற்றுறதுக்கு லைட்டாக
வீடியோ எடுக்க சொன்னால் நெருப்புலாம் போட்டுருவாங்களா? அவன் தண்ணி தண்ணி ஊற்ற சொல்றியா?
லைட்டாக தண்ணி ஊற்றினா தக்காளி வேண்டாம் ஃபுல்லாக.
ஏய் தண்ணியெல்லாம் வேணாம். ஏடு நான் சொல்றது நீ கேளு. ஏய் தண்ணி ஊற்றக்கூடாது, அது ஏறா சரியாடா
ஏய் தக்காளி என்ன பச்சை தடிக்கிறது அது என்ன கொஞ்சம் வேண்டும்டா.
இருடா நான் சொல்கிறேன். அந்த கறி ஏறா கொஞ்சம். நீ தண்ணி அப்புறம் ஊற்றலாம், அவன் பேச்செல்லாம் கேட்காத. என்னது? ஓ சிக்கன் எடுக்கிறேங்க. ஐயோ ஆ எடுத்துவாங்க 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 எடுத்துவாங்க. ஓ ஸ்லோ மோஷனா? நான் தான் ஸ்லோ மோஷன் பண்ணா இவன் கேமராலேயே ஸ்லோ மோஷன் பண்ணுறான்டா. டேய் என்னடா இது?
ஏய் சுமித் நாயா வாங்க.
ஏய் உனக்கு ஒரு பீஸ் போடுறேன்.
சுமித் நாயா? நான் டேஸ்ட் பண்ணி பாரு, டேஸ்ட் பண்ணி பாரு.
அதுவா போல கட் பண்ணிக்கோ. ஆ கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணுவோம்டா. இப்போ இல்லை, நான் வேணுமா ரெண்டு பீஸ் உள்ள போட்டு சுட்டுட்டுமா சாப்பிட்றதுக்கு?
அது தனியாக போயிடலாம்.
இது நல்லா இருக்கும்ல?
ம்
ஏறா ஒரு குச்சி ஏறா. ஒரு பேஜ் தானே கேட்டேன், நிஜமா எடுத்து கொடுக்குறான் சுடுறதுக்கு. டேய்
கேமராமேன் ஜல்தி கரோ.
ஃபோக்கஸ் கரோ பிளடி. என்னடா ஒன்றுமே தெரிய மாட்டேங்குது. எத்தனை எத்தனை வாட்டி ரீல்ஸ் பார்க்குறான். ஃபோக்கஸ் கரோன்னு சொன்னோம்.
முன்னாடி தண்ணி தண்ணி ஊற்றலாமா?
ஃபோக்கஸ் கரோ ஒயிட் கரோன்னு சொல்லணும். இந்த ஒயிட் கரோலாம் இது ஃப்ரீ ஃபயர்லாம் கற்றுக்கிட்டேன்.
வெயிட் கரோ,
ஆ அப்படின்னா என்ன?
வெயிட் பண்ணு.
ஆ
சரி தான் பொறுத்துரு.
நீ என்னடா அவன் இந்த ஜெயகோல் பேசுற பேசுற என்ன என்ன பண்ணுறது அப்படின்னுவான்.
ஓ தண்ணி லைட்டாக ஊற்றலாமா வேணாமா?
ம்
ஏன்னா
ஆ பசுபதி இரு.
ஏறா ஏறா
ஏன் ஏய் பச்சை நேரத்தெல்லாம் இதில் வராது இரு, எங்களுக்கு தெரியும்.
பச்சை நாத்தம் வருதான்னு பார்த்துங்க தக்காளி. ம்
சிக்கன் போட்டுக்கலாம் இப்போ, அவ்வளோதான். நீ ஒன்றுமே பண்ண வேணாம், நான் சொ சொல்கிறது மட்டும் செய்ய. கறி போட்டு முடிச்சிட்றேன், அதுக்கப்புறம் ஒரு கிண்டு கிண்டிடு, அவ்வளோதான். ஒரு கிண்டி கிண்டி இறக்கிடு, அவ்வளோதான்.
அதான் துணி எடு பிடிக்கிறதுக்கு. ஆ
நல்லா கறி இதுமாரி போடக்குள்ள நல்லா வடிகட்டிட்டு போடணும்.
போதும் அப்படியே கூட
நான் ஃபோன் ஹீட் ஆயிடுச்சு ஆகுமா?
ஆ ஈட்டானா ஒன்றும் ஆகாது, அதுக்குன்னு உள்ளே போட்டுறாதடா. டேய் நல்லா இருக்கிறது பிடிக்கலடா. ஆ உன் திறமை காமிடா பசுபதி. பாஸ் கிண்டுறா.
மிளகாத்தூள் பண்ணுற ஒரே வேலை முடியும்.
ஏய் என்று சொல்கிறேன், மிளகாத்தூள் இப்போ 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 போடக்கூடாது எதுவுமே.
அதை போட்டு
மிளகா ஆமாம், இது என்னது? மிளகாய் தூள்னு சொல்லு. தமிழ்நாட்டில் இருந்துக்கிட்டு பேசுறது கூட இந்த இடத்துல. ஐயா குடுறாங்க இவன் ஒருத்தவன்டா.
கீழே அள்ளி விட்டு போயிடுறான். இடம் பத்தல அதில். வானல் சின்னது, ஒன்றரை கிலோ ஒரு கிலோ வானல் தூக்கிட்டு வந்து ரெண்டு கிலோ போட்டால் எப்படி இடம் பத்தும்?
ஆ ஆஹா
காட்டுங்க.
அவ்வளோதான்டா.
இருடா அண்ணன் மசாலா தானே இருக்குடா.
ஏய் இருடா, எல்லாம் கட்டாச்சு. உப்பு இருக்கா பாரு. ஆ சரி, போய் நான் இரு, போய் நான் இரு இருக்கட்டும். ஆனால் இது செய்யறதுக்கு ஒன்று முக்கியமான ஒரு விஷயம் மறந்துட்டேன். அது மேலே ஒரு மூடி போடுவாங்களே, எடுத்து வந்தியாடா?
வானல் உப்பு
வானல் கவுக்கணுமா? எங்கே இருக்கு? இதை கவுத்துலான்றியா? அடுப்பில்
உப்பு
செய்யறது கூட ஈஸியாக செய்யலாம். இவன் எடுக்கிறது பார்க்கறது தானே அவ்வளோ பெரிய வீடியோ எடுக்கிற மாதிரி வந்து.
இதுக்கு பேர் தான் வளைச்சி வளைச்சி எடுக்கிறது.
ஆ
உப்பு இருக்கானே?
இல்லை பார்ப்போம்,
நான் அங்கே இருக்கு
டேய் கொஞ்சம் வெந்தா தாண்டா பார்ப்பாங்க. கறி பச்சை பச்சை கறி போட்டவொன்னே பார்ப்பாங்களாடா?
அவர் தானே அவர்
லைட்டாக போட்டுற சொல்கிறேன்.
வேணாம், கொஞ்சம் வேவிட்டுண்டா. இந்த இன்னும் போட்டது இருக்குல்ல மசாலா ஐட்டம்ஸ்,
இப்போ வரும் பாரு எண்ணெய் இதில்.
இதில் என்ன வரும் பாரு, அதை எடுத்து கொஞ்சம் கவரில் வச்சுக்கிட்டா வீட்டுக்கு எடுத்துட்டு போகலாம்.
அதுக்கு பேர் தான் கோழி எண்ணெய்.
ம் சிக்கன்னா எப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும்டா சிக்கனை. ஏன்?
இல்லை இது அடி வேணாம்
ஆமாம், இது தங்க தங்க முடி, அதை அது ஸ்கேன் பண்ணுற மாதிரி வச்சு இது எடுக்கிறீங்க நீங்கள்.
மச்சான், அதை மூடி விட்டுரு மச்சான். அதை வாட்டர் can கழுவிட்டு சொம்பை கழுவிட்டு அதை மூடி விட்டுரும்.
no, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத.
தோசை கீச போது அதை மூடி விட்டுடலாம்.
ஆ என்னடா?
ஒரு அலசு லைட்டாக தண்ணி ஊற்றி கழுவிட்டு மூடி விட்டுருங்க.
ஏய் அது இருக்குல்ல, அதை லைட்டாக ஏன்னா ஒரு ஆள் அழிச்சிட்டு சின்ன சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருங்க.
அது அப்புறமா அலசிடுங்க ஒரு அலசு.
ஓகே.
ஏய், என் அக்கௌண்ட்டில் கட்டு ஜீரோ பேலன்ஸ் இருக்கு.
டேய் இப்போ தான் நான் சொன்னேன். ஏய் தம்பி அப்புறம் பேசிக்கலாம் இரு. என்னடா என்ன உனக்கு கால் பண்ண, ஒரு கால் பண்ணுறவன் வந்து ஒரு ஐம்பது அறுநூறு, இந்த இருபது ரூபா பத்து ரூபா
காது லீக்குச்சா?
ஏன் இந்த மேலேருந்து இடம்?
நேரம் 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 நேரம்.
ஆ என்னடா இது கேமராமேனு
ஏய்
எடுக்கிற வீடியோ பார்த்து யார் கேமராமேன்? ஏய் உட்காராண்டா, ஏன்டா ஏஞ்சிக்கிட்ட
நாய் நிற்கிற நிறையா.
நெக்ஸ்ட் அப்படியே விஜய் சித்துக்கிட்டு போயிடணும்.
வீடியோ சித்துக்கிட்டுலாம் போக முடியாது டேய்.
அவரை வீதியை செத்து.
ஆனால் எவ்வளோ பேர் மனுஷன்டா வீடியோ சித்து சத்தியமா. இந்த இந்த ப படம் எடுத்தாங்களா, என்ன பண்ணா டிராகனில் கேரக்டர் சூப்பராக ஃப்ரெண்டு கேரக்டர் கொடுத்துருக்காங்க.
ம்
அதுலேயும் பாவடாப்பா மனுஷனுக்கு ஆப்ட் ஹவுஸ் தானே கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுக்கு இடை இடையில தான் காலேஜ் டைமும் கொடுத்துருக்காங்க. மற்ற டைமெல்லாம் அந்த ஆப்ட் ஹவுஸ் தான்
ரியல் லைஃப்
ஐய் அனல் உடைக்கல.
கொடுத்துருக்காங்க.
அனல் அனல் போட,
அங்கே வச்சா தானே அமுச்சு போச்சு.
ஆ ஏய் கவலைப்படாதடா, அனல் போடுறேன்டா, அனல் போடுறேன்
அனல் போட.
யார் மேலே?
போடுறப்பா. ஆ ஒரு கிண்டு கிண்டுறா.
ஒரு வாட்டி பா சொன்ன அங்கே பா கீழே பாரு.
அங்கே வேறு நான் பார்த்தோன்னே எரிஞ்சிருச்சு பாரு. சரி நோ கேப்டன் ஃபேன் தான் நான், கேப்டன் ரசிகன்.
இவர் பார்த்தோன்னே கண்ணில் ஃபயர் வந்து இவர் விஜயகாந்த் இவரு. ஆ
அப்படி ஒரு ஃபேன் இருக்கப்பா, எனக்கு ஒன்று வாங்கிட்டேன்.
போடாடி, அதுமாரி கேப்டனாக போயிட்டாரு. அதுக்கப்புறம் பேசி போடா. கேப்டன் பா கேப்டன் கேப்டன் பேர் பேர் மட்டும் தான் சொல்லிட்டு இருக்கான். கேப்டன் சமாதிக்கு போகிறேன்னு சொல்லி என்னை விட்டுட்டு தனியாக போயிட்டான்டா.
டூ டைம்ஸ் போயிட்டு வந்துட்டேன்.
என்ன கூப்பிடலையே, அங்கே போயிட்டு தானே ஃபோன் பண்ணுறேன்.
அவங்க அப்பா கூட போனால் அதுக்கு முன்னாடி ஏதோ விசேஷத்துக்கு போனான். சொந்தக்காரங்க கூட போகும்போது எப்படி போகிறது? ஓகே, தண்ணி வந்து நாளைக்கு வேணாம், அடுத்த வாரம் வேணா போகலாம்.
சரி வாங்க நாளைக்கு கிளம்பலாம்.
நாளைக்கா? அப்போ வேலைக்கு போக வேணாமாண்டா?
இப்போ அங்கே சும்மா தான் நிற்கிறேன்.
என்னடா எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து முடிச்சு வேலைக்கு போனான். அப்படி தானே ப பசங்க. ஆ என்ன சொல்கிறானுவ? உனக்கு என்னப்பா நீ படித்து முடிச்ச சிவில் இன்ஜினியரு ஆறாம் நின்று வேடிக்கை பார்ப்பா அப்படின்னு.
இது கதிர்வேல நீங்கள் வந்தால் பொழுது இங்கே தான் இவன் வீட்டுக்கு தான் வந்தான்.
எங்கே நம்ம ஊருக்கு? இவங்க வீட்டுக்கா?
ஆஹா,
அவன் கொரியர் மாம்பழம் வச்சுக்கான், டெலிவரி பண்ணுறான் அவன் வந்து.
இவனே ஓனர் இருந்தான்டா.
அதான் கிடையாது, அவன் மாம்பழம் ஓனர். நீங்கள் மற இது நீங்கள் மஞ்சள் தூள் போட மறந்துட்டுங்க இன்னும் கொஞ்சம்.
கலரே மாறல.
கலர் தானே இப்போ மாறும் பாரு.
கலர் மஞ்சள் தூள் போடணும்டா. போடுறா ஃபுல்லாக. அஞ்சு ரூபா தான் பாக்கிட்டேன்.
ஆ ஆமாம் ஆமாம் தெரியும் தெரியும்.
அஞ்சு ரூபா பாக்கெட் அதிகமாக இருக்காது, ரெண்டு கிலோவுக்கு போதும்.
என்ன எப்படி கொட்டுறீங்க? மஞ்சள் கலரில் ஆயிடுமா?
கறியில் எந்த கிருமி கிருமி இருந்தாலும் சரியாயிடும்.
அவ்வளோதான்.
இதுக்கு பேர் மஞ்சா கறி. இல்லை மச்சான், மஞ்சள் தூள் போடணும். கறியில் எந்த கோழியில் எந்த கிருமி இருந்தாலும் போயிடும்.
ஏ அது க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி போட்டு கழுவிட்டு போதும்.
போட்டேங்க,
ஏன் அது போடாது?
அப்புறம்
போட்டேன், கறியிலையும் போடணும்.
இது இது இதுலேயும் போடுவாங்க. இப்போ நம்ம அனல் வைக்கிறோம், சூடாகக்குள்ள அதில் ஒரு கிருமி உருவாகும்.
நீ வந்து அதுக்கு தான் அதுக்கு தான் அப்பா அப்பா பொட்டை புள்ளிட்ட ஃபோன் பேசக்கூடாது. வரணும் இங்கே.
இல்லை சூடாகக்குள்ள அதில் ஒரு கிருமி உருவாகும், அது செத்துரும்.
ஆ, பொட்டை புள்ளிட்ட ஃபோன் பேசிட்டு உட்காந்தா அப்படி தான் இருக்கும்.
அதனால்
அதான் வரணும் இந்த பக்கம் சோறாக்குறது கறி ஆக்கிறதுக்குன்னு.
இதோட அசிங்கமாக பெருசாக யாரும் பண்ண முடியாதுடா.
நோ முள்ளு நிறைய கட்டணும், வீடியோ கூட எடுக்க முடியலண்ணா.
ஏன் க்ளீன் ஆகிடுறா வீடியோ.
ஓ இப்போ என்ன கொத்தமல்லி என்ன பண்ணுறது?
சுற்றி சுற்றி வர முடியல.
அது லாஸ்ட் ஃபைனல் டச் தான் அது.
இதுக்கு கட்
சமீதா, நீ அடுத்தடுத்து போடலாம்.
சிக்கன் மசாலா
எல்லாத்தையும் ஃபுல்லாக தான் கொட்டணும், அரைகுறையாக விடக்கூடாது. ரெண்டு கிலோ நம்ம வேறு கேட்டதெல்லாம் ஒரு கிலோ வா, செய்கிறது ரெண்டு கிலோ.
அரை குறையெல்லாம் இல்லை, ஃபுல்லாக தான். ஆமாம் ஆமாம் சிக்கன் மசாலா போடலாமா? இராண்டா போட்டுக்கலாம். கையில் கொண்டு போகிறேன்டா.
சூப்பர் தான்.
விட்டாயா இவன் கறிக்குள்ளேயே மொபைல் விட்டுருவான் போலடா வீடியோ எடுக்கிறதுக்கு. ஆ
எப்படி தெரிஞ்சு பாருங்க.
இதுக்கு பேர் தான் என்னடா சிக்கன்
சிக்கன்
சொல்லு, எது சொல்ல வரையா சொல்கிற நீ?
மசாலாவா? இன்னொன்று போடு, இன்னொன்று போடு.
சிக்கன் மசாலா போடாச்சு. எங்க இன்னொன்று எங்க?
அது இன்னொன்று எதாவது வச்சுருந்தேன் மிளகாத்தூள்.
டேய்
மொபைல் சிக்கன் இது.
ஓ அதெல்லாம் போட்டால் எவ்வளோ தானே, சாப்பிடவே முடியாது.
ஆ இல்லைடா பண்ணிக்கலாம்டா.
ஆஹா, பத்தாதுடா ரெண்டு கிலோக்கு.
இல்லைடா எனக்கு இன்னும் கொஞ்சம் நல்லா வேவும்டா, அப்போ தான் நம்ம போட முடியும்.
ஏச்சும் ஒரு கறி கறி லைட்டாக அமைக்க போகிற வெந்துருக்குதான்னு தெரியும்.
அரை வேக்காடு தான்டா இது. என்ன வேகட்டா?
இல்லைடா தெரியும்.
நீ அதை போட்டோன்னா கொஞ்ச நேரம் தண்ணி ஊற்றி ஒரு கால் மணி நேரம்.
தண்ணி ஊற்றக்கூடாதுடா, இதே ஊறிட்டுண்ணா.
ஓ தரேன்.
இவன் கீழே போடுறா கிரேவி மாதிரி வந்துச்சு போடுறா தண்ணி மாரி. நம்ம சின்னதாக ஒரு பீஸ் தரேன் போட்டு உடனே இறக்குற மாதிரி இருக்கும்டா. சின்னதாக யாரானா பெருசாக கட் பண்ணுற இருடா.
அதெல்லாம் பெருசுடா.
ஆ சார், அப்படியே இப்போ அப்படியே பார்த்தாலே தெரியுண்ணா. இல்லை அவருக்கே தெரியும் இருக்கு.
ஆ
சாப்பிட்டு பண்ண
உடச்சி பாரு, எந்திரிச்சு.
வந்துருச்சேண்ணா.
ம்
உப்பு லைட்டாக போடணும்டா.
அப்பயே தான்டா சொன்னேன்.
ஏய் செக் பண்ணிட்டு போடணும்.
அப்போ தான் சொன்னாங்க.
சாமி வண்டிக்கா. ம் இதை கட் பண்ணுறான். நெக்ஸ்ட்டு ஆச்சி.
நெக்ஸ்ட்டு ஆச்சு இல்லைடா, மிளகாத்தூள் ஆச்சுடா.
எந்த ஆச்சின்னு கேட்டுறாத. ஆச்சி குழம்பு சில்லி மசாலா
அப்புறம் அந்த புளியோ
ஃபுல்லாக போட்டுருன்றியா?
போடு.
ஆனால் காரம் எதுவுமே இல்லை தான்.
சைக்கா இருப்பேன்.
காரம் இல்லைடா, வராது மச்சான்.
ஏ சைக்கு ஆகல, பைக் ஆகல,
நோ காரம் மாதிரி போகுதுண்ணா.
அது எவ்வளோடா அது?
சைக்கு ஆகல, பைக் ஆகல.
சும்மா நூறு கிராம் நூறு நூறு கிராம் தான்டா.
கம்மி தான்டா, கம்மி தான்டா. நீ போடுனாவே போடுவேன், போட நான் சொல்லுவேன் போடுறேன். ஆ ஆ அவ்வளோதான்டா.
உன் மேலே ஏன்டா நீ கொட்டிக்கிற?
ஆ மேலாம்.
ஆ விட்றா விட்றா, இரா இரா, இதை பிடிச்சிக்கிறேன். கின்றா தம்பி, கேமராமேன் ஃபோக்கஸ் கரோம். ஏய் இங்கே பாடுறா. ஏய் நான் அப்பயே சொன்னேன் எதே பொண்ணு எது வருதுன்னு சொன்ன பாரு.
போனாங்க தானே இருக்க.
நீ அங்கேயே மறைக்க பார்க்குறான் அவன். ஃபோன் இங்கே பாடுறான்னா இந்த வீடியோ உங்கள் வீட்டில் பார்ப்பாங்கடே.
ஆகட்டும்,
நீ பொண்ணு நான் அங்கே போகிற மாதிரி பார்க்குற.
நல்ல பொண்ணு பண்ணி கேட்பாங்க.
ஆ சொல்லுவேன், அப்புறம் உனக்கு வீடியோவில் போய் எடிட்டிங்கில் போய்விடும். அதான் பார்க்குறேன்.
ம்
ஓ என்ன பேசணும்னு சொல்ல நீங்கள் எல்லாமே பேசிகிட்டே இருக்கீங்க.
நீ பேசுறப்பா, நீ பேசுறதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்ல மாட்டோம். நீ பேசலாம், பேசு.
திட்டக்கூடாது, திட்ட திட்டக்கூடாது.
ஆமாம் நீ பேசு.
அப்படி சொல்லு, ஏதாவது அசிங்கமாக திட்டு மச்சான்.
ஆ திட்டினா இருக்கு நச்சும் ஒன்று காமெடி வச்சு மச்சிடாதா?
இரு. இல்லைண்ணா நீ திட்டுன்னு சொல்லிட்டு நீ வெளியே போய் காமிச்சிடுவோம் அதில்.
ஆமாம்.
ஐயோ
ஏன்னா
நோ போதும் மேலே சிக்கன் எடுத்துட்டு
ஏய் ஆ சரி சார் வா, ஒரு பீஸ்
ஏய் மிளகாத்தூள் இப்போ தான்டா
ஆஹா, டேஸ்ட்டு பாரு.
எந்தடா சாப்பிட்றா?
போட்ட. ஏய் சாமியே.
ஆ இந்த இது சாப் இது சாப்பிட்றா.
நான் ஒன்று வாசனை அடிக்கணும் மிளகாத்தூள்.
முதல்ல வாசம் வரும் லைட்டாக. இந்த லைட்டாக இது பீஸ் எடுத்து வாடா சதீஷா.
ம் ஓகேடா.
ஏய் இல்லை இந்த சுவீட்டு மட்டும் தான் எடுத்துட்டுனா அப்படின்னு நாலு பேர் பேசக்கூடாது. எல்லாமே ஆளுக்கு ஒரு பீஸ் தின்னு இருக்கணும். நான் மட்டும் தான் சாப்பிட்டேன்னு சொல்லக்கூடாது யாரும்.
ஓ தண்ணி தண்ணிலாம் ஊற்ற தேவையில்லப்பா.
அவ்வளோதான். இப்போ நான் சொன்னால தண்ணியை ஊற்றக்கூடாது என்னென்ன இதுக்கு தான் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும். ம்
தட்டு எடுத்துருந்தா சூப்பராக இருந்துருங்கண்ணா.
என்ன வேணும்?
தட்டு தட்டு
இது என்ன பண்ண
நீ நல்லா தட்டு நீ சொல்லியிருந்தாக்க அவன் சோறு எடுத்துட்டு சொல்லியிருப்பான் அவன். அப்பயே அவன் அரிசி தான் கேட்டான். அப்பயே அந்த அக்காட்ட கேட்டேன்டா, அக்கா நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள்லாம் த போட்டுங்களே, கொஞ்சம் அரிசி கொடுத்துறாக்கான்னு. அவங்க கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அவ்வளோதான்டா.
என்ன மச்சான்?
வரோம்.
உப்பு காரம் மிளகாத்தூள் எல்லாம்
எப்படி இருக்குது?
வேற மாதிரி இதா? இன்னும் இதை ட்ரை ஆனிச்சுன்னா ஃபுல் கெட்டியாகிடும், சார்ந்து இதாகிடும்,
நல்லா இருக்குல்ல? நல்லா இருக்கும். இது இது ஏன் நல்லா இருக்கு தெரியுமா?
ஏ இன்னும் கா ட்ரை ஆயிடுச்சுன்னா வச்சுக்க காரமாயிரும்.
இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும்ல. ம் இது இதுக்கு தான் நாங்கள் செய்கிறோம்.
காரம் ஆகிடும். அதான் சாப்பிட்றது உரப்பாக இருக்கும்.
இது இதெல்லாம் எதுனால தெரியுமா? இதெல்லாம்
ஏ இப்போ நீ சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்குது டேஸ்ட்டு. இன்னும் ட்ரை ஆயிடுச்சுன்னா வச்சுக்க வெறுத்துருவேன் தோணும்.
கேட்டு நல்லா இருக்குதாம்மா. சாப்பிட்டு சாப்பிடும்.
இப்போ நல்லா இருக்குது.
ஏ என்றைக்குமே ஆ நீ ஊதுடா, நான் என்ன வேலை பண்ணுறேன்?
சுமி சுமித்து அடுப்புது அடுப்புது அடுப்புது. உப்பு கரெக்டாக இருக்கா?
நீ சாப்பிட்டு ஆ எல்லாம் கரெக்டாக இருக்குது.
கரெக்டாக இருக்கா? என் கையில் நான் இதை போடலாம் தான்.
ட்ரை ஆயிடுச்சு.
இப்படி தான் அன்றைக்கி ஆளாளுக்கா போட்டு அதிகமாகி போச்சு.
குச்சிலாம் போதும் தானே?
சூப்பராக இருக்குதுடா டேய்.
ஆ அனல் மட்டும் போட்டு ட்ரை ஆகிடும்.
ஆ அதான் தள்ளுங்க.
சைட்லேயே இருக்குங்க உப்பு. ஓய் இங்கே போடுறா, இதுங்க நம்ம இதுக்கு செஞ்சு வைக்கணும். ஓய்
என்ன
நாய்டா,
உப்பு பார்ப்போம்.
ஓய்
ஞாபகம் இருக்கா?
இந்தா பாரு.
எங்கடா இதுல இருந்து கறியை காணும்?
ஏய்
உப்பு மா உப்பு பார்த்த மாத்த மாப்பிள்ளை எல்லாம் கறியும் காலியாச்சுன்றான். அது மாதிரி.
இதாண்டா உப்பு.
ம் புரியல, உப்பு பார்க்குறேன்.
ஆகிறேன் சாமி.
ஆஹா
காரம் பார்க்குறியா? ஆச்சி மிளகாய் பொடி அந்த காரம் பாரு.
இவன் பேச்சு நீ சொன்னீங்களே, அவன் பேச்சுக்கிற தண்ணி ஊற்றி என்ன வருது?
ஒன்றாகாது.
நோ நிறையா இருக்கும். கொஞ்சம் ஒரு
ஆ அனல் மட்டும் போடு, அனல் மட்டும் போடணும். அது கிட்டாதா விட்டுரு. ஏன் இதுக்கு மேலே உடைய ஆரம்பிச்சிடும்.
இல்லைடா அவ்வளோதான். ஆ உடையாதுடா, இது என்ன முட்டையாடா உடையிறதுக்கு?
வெந்துருச்சு கறி உடையும்.
ஆ அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அதை அலசிருங்களா? அலசாச்சா அதை?
ஆ ஆ குச்சிக்குதா ஒன்றும்?
ஓகே சரி, அடுப்பு இது பண்ண அனல் மட்டும் போடு.
சேர்த்துரும் அங்கே தான் இருக்குது.
இல்லை மச்சான், இதே வெந்தால் போதும்.
அது குச்சி வச்சு ஒன்று விட்றா, போதும் விட்றா. இதே
இது ட்ரை ஆகிடும். ட்ரை ஆனிச்சுன்னா தான் பீஸ் தனித்தனியாக ஆகிடும், நல்லாயிருக்கும் அப்படியே.
ஆமாம், பீஸ் தனித்தனியாக ஆகிடுமா?
ம்
ஒன்றா தாங்குது, தனித்தனியாக ஆக மாட்டேங்குது.
சரி, சவண பேத வேண்டாம் தான் சுமித்தினியா.
ஆ இருந்தாலும் உப்பு பார்ப்போம்.
எம்மா உப்பு பாப்பா, ஒரு கிலோ கறி தின்றுறா இது வரைக்கும்.
ஏய் என்றைக்குமே சாப்பிட்றதுக்கு செய்கிறேன்டா, அது மாரிலாம் குறை வைக்காதடா, கண்ணு வைக்காதடா. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு
துரைக்கு ஃபோன் பண்ணி முதல்ல சொல்லு.
எதுக்கு
இன்னைக்கு ஒரு புடி
பாவடா, எச்சி வரும்டா பையனுக்கு.
இன்றைக்கி ஒரு பொடி சுமித்து கை ஒரு கடி.
ஒரு கிண்டி கிண்டி வேண்டா. அப்பா ரசப்பத்து போதுமா? ம் இந்தாடா உப்பு போடுறா, இந்தாடா.
ஆஃப் பண்ணி தான்.
அப்படி போடுறா சதீஷ, இலை போடு, க்ளீனாக ஃபுல்லாக போடு. ஆ ஃபுல்லாக போடு. ஆ இலை கறி எடுத்து கொடு.
ஒரு ஏய் ஒரு கிண்டு கிண்டுடா, அதில் ஒரு கிண்டு கிண்டு, அதை கரண்டியால் நல்லா ஒரு கிண்டு கிண்டு. ஆ அப்படியே கொட்டு. ஒரு இடத்துல கூடாதா, அப்படி கொஞ்சம் கொஞ்சம் நீட்டாக கொட்டு.
நீட்டா
வீடியோ பயங்கரமாக ட்ரெண்டாக போகுது.
ஆ அவ்வளோதான்டா அவ்வளோதான்டா. ஆ அப்படி தானே கொட்டணும். ம் அவ்வளோதான்டா. கடைசியில் கறி தெரியுங்கண்டா.
ஏய்
ம் சூப்பராக இருக்குது. இது ஃபுல்லாக சாப்பிடாம இருந்துச்சா உனக்கு உதவிண்டா. நாய்க்கு எவ்வளோ கொடுத்து வச்சதில்ல இந்த
ஏய் இதெல்லாம் போட்டு இப்போ நம்மள காலி பண்ணிட்டு போகிறோம்.
நம்மளை காலி பண்ணாதுடா.
நாய் தான் அதிகமாக இருக்கு மனுஷனை விட. ஏய் சுமிதா, நாய் ஆபத்து.
அது அது என்ன பிளான் போகுது நான் சொல்லட்டுமா?
எல்லாத்தையும் கடிச்சிட்டு நாம கடிச்சிடலாம்
அவனு அவனுக்கு நாலு பேர் தான் இருக்கான், நம்ம துரத்திடுவோமா? ம் சூப்பராக இருக்குது. சதீஷா எப்படி இருக்குன்னு சொல்லுவேலா?
வேலை
சொல்கிற மாதிரி இல்லை. வாய் ரொம்ப பிஸியாக இருக்குது.
இதுமாரி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் போயிட்டு இதேமாரி நான் எல்லாம் ஒன்று நாங்கள் எல்லாமே செஞ்சோம், சுமித் நல்லா கிண்டி நல்லா செஞ்சான் அப்படின்னு சொல்லிட்டு சும்மா சும்மா என்னை பற்றி சொல்லிட்டு இருக்கக்கூடாது.
ம் சரி சரி, சொல்ல மாட்டான். பொறுமையான இல்லை,
ஏய் எங்களுக்கு கரெக்டாக இருக்குன்னு சொல்கிறேன், அப்புறம் என்ன உப்பு போடுறேன்?
தேவைப்பட்ட எடுத்துக்க வேண்டியதுதான். நான் அப்போ ஏய் இதை தர்றான்.
நல்லா தான் இருக்குது.
ம் ம் அதாவது பக்கெட் பிரியாணி.
எட்டு பேரா ஆறு பேர் உக்காந்துமா? அந்த சதீஷா ஆறு பேர் தானே
ஆனால் ஆனால் அன்றைக்கி எப்படி சாப்பிட்டோம்?
அங்கே ரெண்டு நாலு ஆறு பேர்.
ஏய் அன்றைக்கி ஒவ்வொரு ஆளும் ரெண்டு ஆள் பிரியாணி சாப்பிட்டோம்ல, ஒரு ஒரு ஆளும்.
பக்கெட் பண்ணி வாங்கணும்.
இந்த பக்கமே சாயாதா கையை. நாங்கள் கரெக்டாக எங்கள் பங்கு சாப்பிட்டுக்கிறோம், நீ சாப்பிடாம இருக்கிற ரெண்டு உங்கள் ரெண்டு பங்கு.
மச்சான் சாப்பிடல.
ம் சாப்பிட்றா வளர்ற பையன்.
சாப்பிடணும்.
இதெல்லாம் ஒன்றும் இது இதெல்லாம் இந்த சாப்பிட்டான். ஆ
இது பார்த்தா நல்ல
இவர் மட்டும் தான் நல்ல எலும்பு சாப்பிட்றாரு, நம்மளாம் கெ கெட்டு போகிற எலும்பு சாப்பிட்டுக்கிறோம். நேரம்
அப்புறம்
சாப்பிடணுமா? வளர பையன் நீங்களாம் சாப்பிடணும்ல.
ஓ ஐ சூப்பராக இருக்குது. நம்ம பண்ண கிரேவிலே தான் இந்த வீடியோ தான் கொஞ்சம் நல்ல முறையான வீடியோ இல்லை.
எங்களுக்கு பேசுறதுக்கு எதுவும் இல்லை.
அப்புறம் எல்லாத்தையும் அடிக்கனே இருக்கிறான், எதுக்கு ஏதாவது அறுக்கிற அந்த இதெல்லாம்.
நாய்க்கு தான்.
ஓகே, வீடியோ பார்த்த மக்களுக்கு அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் பாய் சொல்கிறா பா.
பாய். பாய். தலைக்காணி பெட்ஷீட்.